கேளம்பாக்கம் அருகே தனியார் நிறுவனத்தின் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பில் டிராக்டரின் ட்ரெல்லர் ஊராட்சியின் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த புதுப்பாக்கத்தில் இயங்கி வரும் படர்பிள்ளை நிறுவனத்தின் பெரு நிறுவன சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் கல்வி, தூய்மை, விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் கேளம்பாக்கம் ஊராட்சிக்கு புதியதாக ரூபாய் இரண்டு புள்ளி எண்பதாயிரம் மதிப்பில் டிராக்டர் ட்ரில்லர் வழங்கப்பட்டது. அதை பட்டர்பிளை நிறுவன முதன்மை மேலாளர் ஸ்ரீராம் ரங்கராஜன் கலந்து கொண்டு கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் முன்னிலையில் ஊராட்சி பயன்பாட்டிற்கு கொடியசைத்து ஒப்படைத்தார். அதிலிருந்து கேளம்பாக்கம் அரசு பள்ளிக்கு ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பினை அலங்கரித்து வைக்கப்பட்டு அதற்கான பணிகள் மேற்கொண்டு நடைபெற்று முடிந்த நிலையில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கரன், திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் லயன் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், வார்டு உறுப்பினர்கள் விஜய் என்கின்ற கோதண்டராமன், உமர் ராஷாத்தி, ஸ்டீபன் உள்ளிட்டோர் பலர் உடனிருந்தனர்.
அது வாய்ப்பு இருந்தா நம்ம நம்ம கேளம்பாக்கம் இளைஞர்களுக்காக.
கேளம்பாக்கம் பஞ்சாயத்தில் ஜிம் ஒன்று கட்டி ஓகே.
சரி, ஓகே, அப்போ அப்படியே நில்லுங்க.
போட்டுடலாம் உங்களுக்கு. வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. அப்புறம் கரெக்டாக போதும்.